ஹலோ பிரெண்ட்ஸ் ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம் நேற்று ஒரு கிராம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எழுபது பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஒரு ரூபாய் அறுபது பைசாவும் பத்து கிராமிற்கு பதினாறு ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் முப்பது பைசாவிற்கும் பத்து கிராம் தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூன்று ரூபாய்க்கும் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு அறுபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூற்று எண்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு அறுபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூற்று எண்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து எண்ணூற்று இருபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து இரநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது தேங்க்யூ ஃபார் வாட்சிங்